ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. என் பேர் PriyaVengat. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, பழனி முருகன் என்னுடைய சிஸ்டர் இன்லாவுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் நடத்திருக்கிறாரு. அதை பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க தைப்பூசத்துக்காக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க கணக்குப்படி பார்த்தா அது நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே தான் வருது. அவங்க சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. சென்னையில் வந்து ஒரு பெரிய பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருக்குன்னு சொல்லி திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் மாலை போட்டுட்டு வந்துட்டாங்க. அவங்க என்னைக்கு மாலை போட்டாங்களோ அன்னையிலேருந்து அவங்க வேல்மாறல் புக்கையும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. என்னைக்கு வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலேருந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குணமே மாறி போயிருக்குங்க. இது வந்து நான் கண் கூட பார்க்குறேன். நானுமே அவங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா, காலை நேரத்தில் Pramma muhurtha நேரத்தில் எந்திரிச்சு அவங்களுக்காக ஹோ ஓ போன போன ப்ரேயர் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அவங்க ஒரு எதிரும் புதிருமா தான் இருந்தோம். அதனாலேயே அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்காக நான் மனசார ஹோ போன போன ப்ரேயர் செஞ்சேன். அவங்களுடைய பேச்சில் எல்லாமே ஒரு சேஞ்சஸ் இருந்துச்சு. இந்த விஷயத்த நான் வந்து இதில் ஷேர் பண்ண எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காதவங்க கூட, பிடிக்காதவங்களாம் இல்லவே இல்லை, ஏதோ ஒரு சில சின்ன சின்ன மன வருத்தத்தினால தான் நம்ம வந்து இப்படி எதிர்ப்புதிரமாக இருப்போம். அதை கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு நம்ம அவங்களுக்காக நம்ம ஆழ் மனசுல அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அது ஏற்பட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அதனால இந்த இடத்துல இந்த விஷயத்த நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா உங்க லைஃப்லயும் யாராவது ஒரு முரண்பாடான உள்ள ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து இந்த ஹோ ஓ போன போன ப்ரேயரை சொல்லி பாருங்க. நேரா அவங்கள்ட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்குள்ளேயே மனசார மனசுக்குள்ள சொல்லுங்க. கண்டிப்பா அவங்க கூட ஒரு மாற்றம் வரும். அப்படி யாருக்காவது மாற்றம் வந்துச்சுன்னா, இப்ப இல்லைங்க, மாற்றம் வந்ததுக்கு பிறகு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நடக்கும். மனசார நம்பி பண்ணுங்க. ஓகேங்களா? தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வருது. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க பதினோரு நாளைக்கு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள், மூணு நாட்கள், இல்லை எதுவுமே முடியல அப்படி இல்லைன்னாலும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முருகனை நினச்சி விரதம் இருந்து உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பாக நடக்கும். அதே நேரத்தில் கூடவே வேல்மாறலும் படிங்க. கந்தசஷ்டி கவசம் எப்படி படிக்கிறோமோ அதே போல வே வேல்மாறலும் படிங்க. நம்ம லைஃப்ல நல்ல ஒரு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் நம்ம முருகன் கொடுப்பாரு. யாரெல்லாம் முருகனுக்காக தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்க போறீங்களோ அவங்க மறக்காம நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணவும். என்னுடைய சிஸ்டர் இன்லா வேல்மாறல் பத்தி அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அவங்க மாலை போடுற அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது எனக்கு வேல்மாறல் புக் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க எனக்கு ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வந்தாங்க.
அவங்க வேல்மாறலை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருந்தாலும் என்னதான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை படிக்க ஆரம்பித்தாங்க. மனசார அவங்க வேல்மாறல் படிப்பாங்க. மனசார வேல்மாறல் படித்ததுனால தான் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிசயத்தை இந்த முருகப்பெருமான் கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி உங்கள் லைஃப்லையும் ஒரு பெரிய அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் முருகன் நடத்தி கொடுப்பாரு அப்படிங்கிற நல்லெண்ணத்துல தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பித்த உடனேயே அவங்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க கூட அவங்க ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் முருகன் அவர் அவங்க கூடயே வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க அதுவரையிலும் கார்லேயோ இல்லை எந்த இடத்துலையும் முருகனை அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணதில்லை. எப்போ வேல்மாறல் படித்தாங்களோ அப்போலேருந்து முருகன் அவங்களுக்கு வேலை கண்ணில் காமிச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. என்னடா இவ்வளோ நாளாக நம்ம ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், அப்போல்லாம் தெரியாத இந்த வேல் வந்து வேல்மாறல் படித்த உடனே நம்ம கண்ணுக்கு தெரியுதே அப்படின்னு என்கிட்ட அந்த விஷயத்த ஷேர் பண்ணாங்க. இவங்களுடைய ஜாப் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒர்க்கு. எல்லாமே வந்து இவங்களே செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு கீழே ஒரு டைப்பிஸ்ட் இருக்கணும். அந்த டைப்பிஸ்ட் வந்து ரொம்ப நாளாக வேக்கண்ட் இருந்ததுனால அந்த ஒர்க்கையும் இவங்க பார்த்து பார்ப்பாங்க. அதனாலேயே அவங்க ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. காலையில் சீக்கிரம் போகிறது, நைட்டு எட்டு மணி ஒம்பது மணி இந்த மாதிரி வீட்டுக்கு வர மாதிரி இருந்துச்சு. அதனாலேயே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக போச்சு. வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்கும், ஒரு வாரத்துக்குள்ளே தான் இந்த ஒரு அதிசயமான சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, அன்னைக்கு ஈவினிங் ஒரு நாள் ஈவினிங் வந்து முருகன்கிட்ட மனசார பேசியிருக்காங்க. என்ன முருகா, ஒரு டைப்பிஸ்ட்டு கூட இல்லாமல் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு டைப்பிஸ்ட் அனுப்பி வைக்கக்கூடாதா அப்படின்னு. அடுத்த நாள் வந்து அப்போ ஒரு லேடி வந்து, மேடம் உங்களுக்காக உங்கள் செக்ஷனில் என்னை டைப்பிஸ்ட்டாக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு லேடி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. என்னடா முருகா, நீ ஆசையை நிறைவேற்றிட்டியேப்பா, நேற்று கேட்டு இன்னைக்கு ஒரு ஆளை வந்து கொடுத்துட்டியே அப்படின்னு மனசார நன்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷ தைப்பூச திருநாளை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக விரதம் இருக்கவங்க இருங்க. வேல்மாறல் படிக்கிறவங்க அன்னைக்கு ஒரு நாளையாவது படிங்க. நான் போடுற வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்தவும். நான் என்ன தப்பு பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் இந்த கேள்வியை உங்கள் முன்னாடி நான் முன்வைக்கிறேன். கண்டிப்பாக தெரியப்படுத்தவும். ஏதாவது தவறுதலாக நான் இந்த வீடியோவில் பேசியிருந்தாலோ இல்லை சொல்லியிருந்தாலோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நேரத்தை எனக்காக செலவு பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you for watching. Thank you to all. Thank you to universe.